தங்கப்புள்ள எப்படி இருக்க? என்ன சாப்பிட்ட? நல்லா இருக்கியா? ஏன் லைவ்ல வர்றதில்ல? நல்லா இருக்கேன் பிரதர். நீங்க எப்படி இருக்கீங்க? பிரியா. தங்கப்புள்ள என்ன ஆச்சு? விக்டர், நான் மொத்தமாவே தான் சொன்னேன் கமநாட்டி. கிண்டல் பண்ற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. மொத்தமாக தான் சொல்றேன். லைஃப்ல அவங்க என்ன தவிர வேற எதுவுமே பெருசா ஆசைப்பட மாட்டாங்க. நான் எப்பயும் அவங்க கூட இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. சாப்பாடா இருக்கட்டும், எதுவுமே எனக்கு எது பிடிக்குதோ அதை அவங்க அதை சாப்பிட்டுக்குவாங்க. அவங்களுக்கு அது பிடிக்கலனா கூட சரி, எனக்கு பிடிச்சா அதை சாப்பிட்டுக்குவாங்க. நான் அதை தான் சொல்ல வந்தேன். அச்சோ, என்னாச்சு தம்பி? Annamalai hi. Good night Nithya Balu. Okay, good night. என் புறம்போக்கு ராக்கு வேலை இருந்தா வே வேலை வேலைக்கா என்ன போய் பாடுற போடா. என்ன ஆச்சு? ஏன் இப்படி பண்ணுங்க இந்த பயப்பிள்ளைங்க? ஹாய் தேவா, வெல்கம்ப்பா. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு பெற்று வளர்க்குறவங்கள கொஞ்சம் கூட நினைக்க மாட்டேங்குதுங்க அந்த பசங்க. Good night Sriram.
Good night sister, good night. நானும் தூக்கம் வந்துச்சு, எனக்கும் தூங்க போறேன். கண்ணு அப்படியே இழுக்குது. தெரிகிறதா தெரிகிறதா? Good morning. மாமா இப்பதான் குட்டி அப்பப்ப அவங்க அந்த குட்டி இப்படி நடந்தா இப்படி போனா உடனே சாப்பாடு போட போயிடுவாங்க. ஏதாச்சும் பால் ஊத்த போயிடுவாங்க, இல்லை பிஸ்கெட் கொடுப்பாங்க. எதையா ஒன்று கொடுத்துட்டே இருப்பாங்க. ஆமா சிஸ்டர், சண்டேல லீவ். நாளைக்கு கொஞ்சம் அதான் எப்பவுமே போவோம்ல வீக்கெண்ட், அந்த மாதிரி போவோம். ஓகே பிரியா, ஓகேடா. Thank you Annamalai, like போட்டதுக்கு மகிழ்ச்சி. Mukesh good night Mukesh, bye, take care. தங்கப்புள்ள என்ன ஆச்சு? ரெண்டு பேரும் ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க?